நானும் நீங்களும் அடைய வேண்டிய மௌத்து சக்கராத், இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. இது லேசி கொண்ட பிரச்சனை ஒன்றல்ல. உலகத்துல என்ன பிரச்சனைக்கு நாங்க மாட்டிப்பட்டாலும் அவனை சமாளிச்சு இவனை சமாளிச்சு தலையை தடாவி தப்பிக்க வேணும். ஆனால் மலக்குல் மவுத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாளைக்கு அவரை நாங்க ஒவ்வொருத்தரும் பார்க்கத்தான் போறோம். உலகத்துல யாரையும் பார்க்காட்டியும் மலக்குல் மவுத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்தை நானும் நீங்களும் பார்க்க போறோம். அந்த நாளொன்றை நாங்க சந்திக்க போறோம். அவர் எந்த தோற்றத்துல எங்களைய வந்து சந்திப்பார்னு சொல்லி யாருக்கும் ஷுவர் பண்ணலாம். அது பயங்கரமான தோற்றமா இருந்தால் ஒரு பாவியான மனிதனுக்கு மலக்குல் மவுத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பயங்கர தோற்றம் ஒன்றே போதும் சக்கராத்துடைய வேதனைக்கு. சில ஜனாசாக்கள் பாருங்க பாப்போம், மௌத்தா போனதன் பின்னால மூஞ்செல்லாம் வாடி வைத்திருக்கும், பார்க்கிறதுக்கே பயங்கரமா இருக்கும். இது என்ன அடையாளம் தெரியுமா? மலக்குல் மவுத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பயங்கர தோற்றத்தை தோற்றத்தை பார்த்து பயந்த அடையாளம் தான் அது. அதனால நபிமார்கள் கூட பயந்தாங்க. நபிமார்கள் யாரு? ஈமான்ல உயர்ந்தவங்க, தக்குவால உயர்ந்தவங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யார்? அல்லாஹ்வுடைய கலீல், அல்லாஹ்வுடைய கூட்டாளி. இவர்கள் ஒரு முறை மலக்குல் மவுத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சந்திக்க வராங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க, இஸ்ராயிலே, ஒரு கெட்ட மனிதன் ரூஹ கைப்பற்றுவதாக இருந்தால் நீங்க எந்த தோற்றத்துல வருவீங்க? இவங்களுக்கு ஒரு ஆசை பார்க்கிறதுக்கு. மலக்குல் மவுத் சொல்றாங்க இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், யா நபி அல்லாஹ், யா கலீல் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய கலீலே, அந்த தோற்றத்தை நீங்க பார்த்தா தாங்கிக் கொள்ள மாட்டீங்க, அது பயங்கர தோற்றம், இல்ல பார்க்கணுமே அடம் பிடிக்கிறாங்க. மலக்குல் மவுத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, கொஞ்சம் கண்ணை மூடுங்களே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கண்ணை மூடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு பின்னால கண்ணை திறக்கிறாங்க. மலக்குல் மவுத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தோற்றம் எவ்வளவு பயங்கரமான தோற்றம் என்று சொன்னால், அதுல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆறுநூறு ரெக்கைகள், ஆனால் மலக்குல் மவுத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நாலாயிரம் ரெக்கைகள். பயங்கர தோற்றத்துல இருக்கிறாங்க. பேசக்கூடிய நேரத்துல அவங்களோட வாயிலிருந்து நெருப்புடைய ஜுவாலைகள் வெளியாகுது. அது எனக்கு வெறுமனே வார்த்தையால் அதை வர்ணிக்கலாம். அதை பார்த்ததுதான் தாமன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அப்படி மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு பின்னால மயக்கம் தெளியுது. தெளிஞ்சதன் பின்னால பயந்து பயந்து செல்றாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யா யா மலக்குல் மவுத், ஒரு கெட்ட மனிதனுக்கு உங்களோட தோற்றம் ஒன்றே போதும், இதே போதும் சக்கராத்துடைய வேதனைக்குன்றாங்க. யாரு சொல்ற இது?
அல்லாஹ்வுடைய கலீல், அல்லாஹ்வுடைய கூட்டாளி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, அதனால அந்த தோற்றத்தை நாங்க ஒவ்வொருத்தரும் பார்க்கத்தான் போறோம். அது நல்ல தோற்றமா கெட்ட தோற்றமா நாங்க நாங்க முடிவெடுத்துக் கொள்வோம், என்ற வாழ்க்கையை நான் எப்படி கழிக்கணும். அதே மாதிரி கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, மவுத்துன்னு சொல்றது அதுக்கு அல்லாஹ் ஒரு சக்கராத்துடைய ஒரு டேஸ்ட் அல்லாஹ் வச்சிருக்கிறான். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மௌத்தாவோன்னு அல்லாஹ் சொல்லல, மௌத்த சுவைக்கணும்ன்ற அல்லாஹ். அப்படின்னா என்ன கருத்து? சக்கராத்துடைய வருத்தத்தை அனுபவிக்கணும். அதுல அல்லாஹ் நல்ல மக்களுக்கு லேசான சக்கராத்தை கொடுப்பான், கெட்ட மக்களுக்கு பயங்கரமான சக்கராத்துடைய வருத்தத்தை கொடுப்பான். ஒரே ஒரு எக்ஸாம்பிள், லேசான சக்கராத் எப்படி இருக்கும் தெரியுமா? கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நேரத்தில் இருக்கிறாங்க, வஃபாத்தாகக்கூடிய நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் லேசான சக்கராத் அல்லாஹ் கொடுத்தான். அந்த நேரத்துல கூட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து நபி அவங்க கேட்கிறாங்க, யா ஜிப்ரீல், எனக்கு கூட சக்கராத்துடைய வேதனை லேசான சக்கராத் இவ்வளவு வருத்தம் இருக்கே, என் உம்மத்துடைய நிலைமை என்னன்னு சொல்லி கேட்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களோட உம்மத்துக்கு இதை விட எழுபது மடங்கு சக்கராத்துடைய வேதனை இருக்கும்ன்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கவலைப்பட்டு சொல்றாங்க, யா ஜிப்ரீல், என் உம்மத்தை கொடுக்கக்கூடிய எல்லா சக்கராத்துடைய வேதனையும் எனக்கு தாங்க, என் உம்மத்தை அதுல இருந்து பாதுகாருங்கன்னு சொல்லி கடைசி நேரத்துல எங்களைய பத்தி கவலைப்பட்டாங்க. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, அதை விட ஆச்சரியம் என்ன தெரியுமா? லேசான சக்கராத் இது வந்து பிரவுண்ட சக்கராத்தை பத்தி, காருண்ட சக்கராத்தை பத்தி, குடிகாரர்கள்ட கஞ்சா அடிக்கிறாக்கள், பாவம் செய்யறாக்கள சக்கராத் இல்லை இது செல்றது. இது வந்து லேசான சக்கராத். இதை மட்டும் நாங்க விளங்கி கொண்டோண்டா உலகத்துடைய வாழ்க்கையில நான் எப்படி வாழணும் என்ற பாடத்தை நாங்க படிச்சு தர தேவையில்ல, ஒவ்வொருத்தரும் படிச்சு கொள்வாங்க. கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் எல்லாத்தையும் மௌத்தாக்கிடுவானா. கடைசி பேலன்ஸ் யார் தெரியுமா? ஜிப்ரீல் அலை மலக்குல் மௌத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாமும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாமும். இப்ப அல்லாஹ் கேட்பான், மன் பக்கியா யா இஸ்ராயில், இஸ்ராயிலே இப்ப யாராவது பேலன்ஸ் இருக்கிறாங்களா? எல்லாத்தையும் எல்லா எல்லாத்தையும் மௌத்தாக்கிட்டேன், ஆனால் நானும் ஜிப்ரீலும் மீகாயிலும் தான் இருக்கிறோம். இப்ப மலக்குல் மௌத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு இன்னும் இன்னும் வரைக்கும் தெரியா. இப்ப அல்லாஹ் சொல்றான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை மௌத்தாக்குங்க, மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்தை மௌத்தாக்குங்க. கண்ணியமான சகோதரர்களே, அதுக்கு பின்னால் என்ன நடக்கும்னு சொன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய ரூஹ் கைப்பற்றப்படும். கிதாப்ல எந்த அளவுக்கு எதிரா எழுதுறாங்கன்னு சொன்னால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமும் ஒரு சத்தம் ஒன்று போடுவாங்க. உலகத்தை அல்லாஹ் அழிக்கிறதுக்கு முன்னால அந்த சத்தத்தை மக்கள் கேட்பாங்கன்னு சொன்னால் இருதயம் வெடிச்சு மௌத்தா போவாங்க. அவ்வளோ பயங்கர சத்தத்துல புழுவாங்க நாம் கீழே. இப்ப கடைசி பேலன்ஸ் யாரு? மலக்குல் மௌத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். இப்ப அல்லாஹ் தஆலா இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்த்து சொல்லுவான், அலா குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், இஸ்ராயிலே உலகத்துல எல்லாத்தையுமே நீங்க மௌத்தாக்கிட்டீங்க, ஆரம்ப மனிதர் முதல் இன்று வரைக்கும் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் மனிதர்களை மௌத்தாக்கிட்டீங்க. இப்ப நீங்களும் ஏந்த படைப்பு தான், நீங்களும் மௌத்தா போகணும். அல்லாஹ் எவ்வளவு நீதம்னு பாருங்க. நீங்களும் ஏந்த படைப்பு, இப்ப உங்களே மௌத்தா உங்களே மௌத்தாக்குறதுக்கு யாரும் இல்லை. அதனால உங்களோட ரூஹ நீங்களே கைப்பற்றிக்கோங்க. மலக்குல் மௌத் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க? அவங்களோட ரூஹ அவங்களே உடம்புல இழுக்கிறதுக்கு தொடங்குவாங்க. கண்ணியமான சகோதரர்களே, கொஞ்ச நேரத்துக்கு பின்னால மலக்குல் மௌத் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இவ்வளோ காலமா எல்லாத்தையும் இறக்கப்பாடு இல்லாம எல்லாத்த ரூஹையும் நான் கைப்பற்றி கைப்பற்றி கொண்டிருந்தேன். ஏந்த மௌத்துக்கு சக்கராத்துக்கு இப்படியாப்பட்ட ஒரு வேதனை இருக்கும்னு சொல்லி நான் உலகத்திலே விளங்கி இருந்தால் யாரையும் மௌத்தாக்கிக்க மாட்டேன்னு சொல்லி சுருண்டு கொண்டு கீழே விழுவாங்க. இது யாருடைய நிலைமை? பாவமே செய்யாத முழு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுடைய ரூஹையும் கைப்பற்றக்கூடிய ஒரு பரிசுத்தமான மலக்குடைய சக்கராத். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, எங்கட நிலைமையை பத்தி கொஞ்சம் யோசிப்போம். நாம எங்கட நிலைமையை பத்தி ஒவ்வொருத்தரும் யோசிப்போம். ஆண்களும் யோசிப்போம், பெண்களும் யோசிப்போம். ஒரு நாள் வரப்போகுது, அவரை சந்திக்கக்கூடிய நாள். என் தொழுகையில நிலைமை எப்படி இருக்கு? நபியுடைய சுன்னத்துடைய விஷயத்துல, அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றக்கூடிய விஷயத்துல நான் இந்த அளவுக்கு பேணுதலாக பக்குவமாக இருக்கிறேன்.